வணக்கம், இது வழக்கு. சமீபத்துல புதுச்சேரி மாநிலத்துல ஒரு சம்பவம் நடந்தது. அந்த மாநிலத்தையே 2-3 நாட்களாக பரபரப்பாக்கியது. பால்முகம் மாறாத ஒரு சிறுவன் கடத்தப்பட்டான். கடைசியா அந்த கடத்தல்காரர்கள் கேட்ட தொகை 50 லட்சம்.
அது ஒரு வியாழக்கிழமை இரவு 9 மணி. புதுச்சேரி ரெயின்போ நகரை சேர்ந்த மணிஷ்குமார் ஜெயின் தன் மகன் NEERAJ JAIN இன்னும் வீடு வந்து சேரவில்லை என அக்கம் பக்கத்தில் விசாரிக்கிறார். வழக்கமாக NEERAJ JAIN செல்லும் அதே பகுதியில் உள்ள அந்த டியூஷன் சென்டரும் சென்று விசாரிக்கிறார். 6 மணிக்கு வந்த NEERAJ JAIN 8:30 மணிக்கெல்லாம் அங்கிருந்து கிளம்பி விட்டான் என்று டியூஷன் சென்டரில் கூறிவிட மணிஷ்குமாருக்கு இன்னும் பதட்டம் அதிகமாகிறது.
டியூஷன் சென்டர் போய் பார்த்தோம். அங்கே மிஸ்ஸை கேட்டோம். அவங்க என்ன சொன்னாங்க, அவர் 8 உடனே இப்போ அவர் புறப்பட்டு ஒரு 20 நிமிஷம் ஆகுது. உடனே நாங்கள் சந்தேகப்பட்டு எங்கள் சொந்தக்கார வீட்டிலலாம் போய் பார்த்தோம். ஒரு ஆள் அங்கே போயிட்டு இருப்பாங்கன்னு சொல்லிட்டு. ஆனால் அங்கேயும் இல்லை.
தன் மகனின் நண்பர்கள் மற்றும் அவர் உறவினர்களின் வீடுகளிலும் தேடி பார்த்த மணிஷ்குமார் ஜெயின் கடைசியாக போலீசிடம் போவதுதான் சரி என்று 10 வயதான தன் மகன் காணவில்லை என்று போலீஸ் நிலையத்தில் புகார் கொடுக்கிறார். புகாரை பெற்றுக்கொண்ட போலீஸ் உடனடியாக சிறுவன் நீரஜை தேடும் பணியில் இறங்குகிறது. சிறுவன் NEERAJ JAIN காணாமல் போன அந்த வியாழக்கிழமை இரவே தந்தை மணிஷ்குமாரின் மொபைல் போனுக்கு அழைத்து மர்ம நபர் ஒருவர் பேசுகிறார். சிறுவன் நீரஜ் ஜெயினை தாங்கள்தான் கடத்தி வைத்திருப்பதாகவும் பணம் கொடுத்தால்தான் சிறுவனை விடுவிக்கப் போவதாகவும் அந்த மர்ம நபர் தெரிவிக்கிறார்.
என் வீடு பக்கத்துல ஜஸ்ட் ஒரு 5 வீடு தாண்டி அவர் டியூஷன் முடிச்சிட்டு வந்தாங்க. வரும்போது ஏதோ இனோவா வண்டியில யாரோ 2 பேர் வந்து அது அப்படியே ஈத்தி நாட்டின்னு போயிட்டாங்க. அதுல.
நீரஜ் ஜெயினை பத்திரமாக விடுவிக்க அந்த மர்ம நபரை சேர்ந்த கடத்தல் கும்பல் கேட்ட தொகை ரூபாய் 1 கோடி. மணிஷ்குமாருக்கு என்ன செய்வது என்றே புரியவில்லை. உறவினர்களும் நண்பர்களும் கூறியபடி கடத்தல்காரர்களுடன் பேசுகிறார் மணிஷ்குமார். அவர்களுடன் பேரம் பேசி 1 கோடி என்பது 10 லட்சம் வரை குறைக்கப்படுகிறது. பணத்தை கொடுத்துவிட்டு எப்படியாவது மகனை மீட்டுவிட வேண்டும் என்பது மணிஷ்குமாரின் எண்ணம். ஆனால் போலீசுக்கு கடத்தல்காரர்களையும் பிடித்துவிட வேண்டும் என்று ஒரு திட்டம் போடுகின்றனர் அவர்கள்.
சிறுவன் கடத்தப்பட்டு இரண்டாம் நாள் மாலை புதுச்சேரி காமராஜர் நகர் வாஞ்சிநாதன் வீதி சந்திப்பில் ஒரு சிறுவன் திக்கு தெரியாமல் நின்று கொண்டிருக்கிறான். அந்த பகுதியின் கேபிள் டிவி ஆபரேட்டர் ராஜி மற்றும் முன்னாள் கவுன்சிலரின் மகள் சித்ரா அந்த வழியாக போய்க் கொண்டிருக்கும் போது குழப்பத்துடன் நிற்கும் சிறுவனை பார்க்கின்றனர். உடனே போலீசுக்கு தகவல் கொடுக்க அந்த சிறுவன் கடத்தப்பட்ட NEERAJ JAIN தான் என்பது உறுதி செய்யப்படுகிறது. பத்திரமாக வீடு வந்து சேர்ந்த நீரஜ் ஜெயினை கண்ட அவன் பெற்றோருக்கு அத்தனை ஆனந்தம்.
இன்னைக்கு ஃபுல் POLICE நல்ல வேலை செஞ்சுட்டு எல்லாம் கண்டுபிடிச்சிட்டு இன்னைக்கு சாயந்தரமா அவங்களே விட்டுட்டு போயிட்டாங்க.
ஆனால் நீரஜ் முகம் முழுவதும் யாரோ பலமாக தாக்கியிருக்கும் அடையாளங்கள். ஒரு இடத்தில் அடைத்து வைத்திருந்த போது அவனை கடத்தல்காரர்கள் அடித்து துன்புறுத்தியதாக கூறுகிறான் NEERAJ JAIN.
அவங்க இங்கேருந்து கூட்டிட்டு போகும்போது ஏதோ குளோரோஃபார்ம் மாதிரி, ஏதோ ஆசிட் மாதிரி ஏதோ கர்ச்சிப்பில் வச்சு அவங்க மூக்கில் வச்சுன்னு அப்படி போனாங்க. அதனால தான் அவர் ஃபுல்லா எரிஞ்சிச்சு ஒரு ஃபேஸ்.
1 கோடி ரூபாய் கேட்ட கடத்தல்காரர்கள் எப்படி சிறுவனை உடனே விட்டுவிட்டார்கள் என்று அங்குள்ள பலருக்கும் ஆச்சரியம். எப்படியும் சிறுவனை பத்திரமாக மீட்டு கடத்தல்காரர்களையும் பிடித்து விடுவது என திட்டம் போட்ட POLICE கடத்தல்காரர்களை சுட்டு வீழ்த்தியாவது சிறுவனை மீட்கப் போவதாக அறிவிப்பு செய்ய, தங்களை ENCOUNTER செய்து விடுவார்களோ என்று பயந்த கடத்தல்காரர்கள் சிறுவனை பத்திரமாக திருப்பி அனுப்பிவிட்டனர்.
The child has returned safely, sent for medical examination. Once medically fit, then we will interrogate further details. We are having sufficient clues on which we are working, and we will be able to arrest all the culprits very soon.
இந்த கடத்தல் குறித்து விசாரணை செய்து வரும் போலீசார் திடீர் நகர் காவலாளியான அல்லிமுத்துவையும் கோரிமேடு பகுதியைச் சேர்ந்த ராமு மற்றும் ராஜாராமையும் சந்தேகத்தின் பேரில் விசாரித்து வருகின்றனர். மிக விரைவில் கடத்தல்காரர்களை பிடித்துவிடப் போவதாக கூறியிருக்கிறது POLICE.
பெரியவங்க தன்னுடைய ஆசைக்காகவும் தேவைக்காகவும் குழந்தைய பணையம் வச்சு விளையாடுற விளையாட்டு எவ்வளவு கொடுமையானதுன்னு தெரியுமா? அந்த வலி, அந்த வேதனை பிள்ளையை தொலைச்சிட்டு இருக்கிற பெற்றோர்களுக்கு தான் தெரியும்.
வறுமை எவ்வளவு கொடியதுன்னு இந்த நிகழ்வு சொல்லும். தன்னோட மகளை தங்களால படிக்க வைக்க முடியலன்னு இன்னொருத்தர் வீட்டுக்கு நம்பிக்கையோடு அனுப்பி வைக்கிறாங்க அந்த பெற்றோர். ஆனா அந்த நம்பிக்கையும் சிதைக்கிற மாதிரி அந்த இளம் பெண் பிணமாத்தான் திருப்பி அனுப்பப்பட்டாங்க. கேரளாவின் இடுக்கி மாவட்டத்தில் உள்ளது பீர்மேடு பம்பனாறு எஸ்டேட். இந்த பகுதியில் உள்ள மக்கள் அன்று அந்த வீட்டின் முன் கூடியிருந்தனர். அந்த கூட்டத்தில் கடும் கோபத்தில் இருந்த சிலர் வீட்டிற்குள் புகுந்து சந்திரன் சுசிலா தம்பதியினரை அடிக்க முயற்சி செய்தனர். கோபம் கொண்ட அந்த கூட்டம் ஏன் அவர்கள் ஊரைச் சேர்ந்த அந்த தம்பதியினரையே அடிக்க வேண்டும்? ஊர் மக்கள் திரண்டு வந்து அடிக்கும் அளவிற்கு என்ன தவறு செய்தார்கள் அந்த தம்பதியினர்? இதோ சவப்பெட்டிக்குள் பிணமாக கிடக்கும் இந்த பெண் சந்தியா. 15 வயதான சந்தியா சந்திரன் சுசிலா தம்பதியினரின் மகள்.
அந்த புள்ள வந்து முத வாரம் என் கையில பைசா 2000 ரூபாய் பைசா வாங்குச்சு. பைசா வாங்கிட்டு வந்து எங்க அம்மாவை நம்பாட்டியும் என்னையும் நம்புங்க, நான் கொண்டு வந்து பைசா தாரேன்னு வாங்கிட்டு போன புள்ள 2 வாரம் கழிஞ்சு இப்ப பணமா தான் இங்க வருது.
மிக ஏழ்மையான குடும்பம் சந்திரன் சுசிலா தம்பதியினருடையது. நன்றாக படித்து வந்த சந்தியாவை மேலும் படிக்க வைக்க முடியவில்லை அவர்களால். சந்தியாவை பள்ளியிலிருந்து நிறுத்திவிட்டு அவரையும் வேலைக்கு அனுப்பலாம் என்ற முடிவெடுத்திருந்த வேளையில் தான் பீர்மேடைச் சேர்ந்த பன்னீர்செல்வம் என்பவர் சந்தியாவை ஒரு நல்ல இடத்தில் வைத்து படிக்க வைக்க வாய்ப்பிருப்பதாக கூறுகிறார். ரூபாய் 3000 வாங்கிக் கொண்டு பன்னீர்செல்வத்தை நம்பி தங்களது மகளை அனுப்பி வைக்கின்றனர் சந்திரன் சுசிலா தம்பதியினர். சந்தியாவை கூட்டிக் கொண்டு இடுக்கியிலிருந்து கிளம்பிய பன்னீர்செல்வம் தமிழகத்தின் பெரம்பலூர் வந்தடைகிறார். அங்கிருக்கும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரான ராஜ்குமார் வீட்டில் சந்தியாவை ஒப்படைத்து விடுகிறார் பன்னீர்செல்வம். சந்தியா எங்கு சென்றார், எப்படி இருக்கிறார் என்று சிறு தகவலும் தெரியாத சந்தியாவின் பெற்றோருக்கு ஒரு நாள் போன் செய்த சந்தியா அவளுக்கு பெரம்பலூரில் இருக்க பிடிக்கவில்லை என்றும் அந்த வீட்டில் தன்னை கொடுமைப்படுத்துவதாகவும் கூறுகிறார். ஆனால் இதை பெரிதாக எடுத்துக் கொள்ளவில்லை அந்த பெற்றோர்.
போன் பண்ணி பேசுனுச்சு. என்ன சொல்லுச்சு? போன் பண்ணி பேசி, எனக்கு இங்க படிக்க இஷ்டம் இல்ல, என்னை வந்து நான் என்ன 2 நாள் கழிச்சு வந்து நான் கூட்டிக்கிட்டு போறேன் அப்படின்னு தான் நான் சொன்னேன். வேற ஒண்ணுமே.
தனது சகோதரிக்கும் போன் செய்த சந்தியா அந்த முன்னாள் எம்எல்ஏ வீட்டில் பலர் கொடுமைப்படுத்துவதாக கூறியிருக்கிறார். திடீரென ஒரு நாள் முன்னாள் எம்எல்ஏ ராஜ்குமார் வீட்டிலிருந்து போன். சந்தியாவிற்கு உடல்நிலை சரியில்லை, உடனே கிளம்பி வரவும் என்று.
சந்தியாவின் பெற்றோரும் உறவினர் சிலரும் உடனே கிளம்பி பெரம்பலூர் வருகின்றனர். அங்கே சந்தியா வாயில் நுரை தள்ளிய நிலையில் மிக மோசமாக பேசக்கூட முடியாத நிலையில் இருந்திருக்கிறார். அத்தனை வேதனையிலும் தன் பெற்றோரிடம் ஏதோ சொல்ல முயற்சிக்கிறார் சந்தியா. ஆனால் மற்றவர்களால் எதுவும் புரிந்து கொள்ள முடியவில்லை.
நான் ஆஸ்பத்திரியில போய் பார்க்கும்போது என்னால தலையை தொட்டு காமிச்சிச்சு. நான் அப்பயே புரிஞ்சுக்கிட்டு என்னன்னு கேட்கவும் தலை தொட்டு காமிக்கவும் அப்ப உடனே டாக்டர் சொன்னாங்க, ஐயோ உங்க பிள்ளைக்கு மூளை காய்ச்சல், நீங்க எல்லாம் இந்த தலைவலியை பாக்கலையான்னு கேட்டாங்க.
சந்தியாவின் நிலைமை மிக மோசமாக இருக்க திருச்சிக்கு கொண்டு போகச் சொல்லுகிறார்கள். திருச்சியில் உள்ள ஒரு தனியார் மருத்துவமனையில் சிறிது நேரம் வைத்திருந்தவர்கள் அங்கிருந்து தேனி அரசு மருத்துவமனைக்கு கொண்டு வருகின்றனர் அந்த மக்கள். ஆனால் தேனி மருத்துவமனைக்கு கொண்டு வரும் வழியிலேயே இறந்து போகிறார் சந்தியா.
பெரம்பலூர்ல இருந்து தேனி திருச்சி ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போனோம். திருச்சி ஆஸ்பத்திரியில கொண்டு போய் பார்க்க சொன்னாங்க. திருச்சி ஆஸ்பத்திரியில கொண்டு போனாங்க. சரி எப்படியாச்சும் குறைக்க வச்சிடலாம், இவங்க இந்த ஆஸ்பத்திரியில இப்ப சொல்லிட்டாங்கன்ட்டு திருச்சி ஆஸ்பத்திரி கொண்டு போனோம். காசெல்லாம் நிறைய செலவாயிருச்சு. நிறைய செலவாகும். நாங்க சொன்னோம் வெளியில கொண்டு போறோம் அப்படின்னு சொன்னோம்.
தேனி மெடிக்கல் காலேஜுக்கு கொண்டு போங்க, அங்க நாங்க வந்து ட்ரீட்மெண்ட் எல்லாம் பண்ணிக்கிறோம், நாங்க பின்னாடியே வாரோம்னு சொன்னாங்க. நாங்க தேனிக்கு கொண்டு வந்த உடனே அவங்க பின்னாடி வரல.
இறந்து போன சந்தியாவின் உடலை போஸ்ட்மார்ட்டம் செய்த மருத்துவமனை அவர் தற்கொலை செய்தே இறந்திருக்கிறார் என்று சான்றிதழ் தருகின்றனர். சந்தியாவின் உடலை தங்கள் ஊரான பீர்மேட்டிற்கு எடுத்துச் செல்லுகின்றனர் பெற்றோரும் உறவினர்களும். சந்தியாவின் உடல் ஊர் வந்து சேர்ந்தவுடன் அந்த ஊர் மக்கள் அனைவரும் சந்தியாவின் வீட்டிற்கு வந்து பார்க்கின்றனர். சந்தியாவின் உடலை அடக்கம் செய்ய ஏற்பாடு நடக்கிறது. அப்போதுதான் சந்தியாவின் உடலில் நிறைய காயங்கள் இருப்பதை கவனிக்கின்றனர் சிலர். சந்தேகம் வலுக்க சந்தியா கொலை செய்யப்பட்டிருக்கலாம் என்று இன்னொரு போஸ்ட்மார்ட்டம் செய்ய வேண்டும் என கோரிக்கை வைக்கின்றனர் ஊர் மக்கள் சிலர்.
ஊர் மக்கள் எல்லாம் சந்தேகப்பட்டனால இங்க இருந்து கோட்டயம் மெடிக்கல் காலேஜில் கொண்டு போய் ரீபோஸ்ட்மார்ட்டம் பண்ணி கொண்டு வந்து அடக்கம் பண்ணணும்.
இரண்டாவது போஸ்ட்மார்ட்டத்தில்தான் சந்தியாவை சிலர் பலாத்காரம் செய்திருப்பதும் உடல் முழுவதும் கொடூரமாக காயப்படுத்தி சித்திரவதை செய்திருப்பதும் தெரிய வருகிறது. இது மட்டுமல்லாமல் அந்த இளம் பெண்ணிற்கு சிறிது சிறிதாக விஷம் கொடுக்கப்பட்டிருப்பது உறுதியாகிறது.
ராஜ்குமார் என்ற எம்எல்ஏ, முன்னாள் எம்எல்ஏ வீட்டில், அந்த வீட்டில இருந்து இந்த சத்யா அந்த பொண்ணை கொண்டு போய் விஷம் கலத்தி பலாத்காரமாக விஷம் கொடுத்து அந்த பொண்ணை பலாத்காரம் பண்ணிருக்காங்க.
கல்வி அறிவில்லாதிருந்த தாய் தகப்பனிடம் வந்து நான் பிள்ளைய நல்ல முறையில் படிப்பிக்கலாம்னு சொல்லி கூட்டிக்கிட்டு போய் அங்க கொண்டு போய் பலாத்காரம் பண்ணி அந்த பிள்ளைய கொலைப்படுத்திட்டாங்க.
சந்தியாவிற்கு நடந்த இந்த கொடுமைகளுக்கு காரணம் பெரம்பலூரைச் சேர்ந்த முன்னாள் எம்எல்ஏ ராஜ்குமார், அவரின் கூட்டாளி அன்பரசன் மற்றும் சந்தியாவை அங்கே கொண்டு வந்துவிட்ட பன்னீர்செல்வமுமே என்று அவர்களை கைது செய்து சட்டப்படி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று போராட்டத்தில் இறங்குகிறார்கள் பீர்மேடு மக்களும் சில பெண்ணிய இயக்கங்களும். கேரள போலீசின் முயற்சியால் குற்றவாளிகள் என சந்தேகப்படும் முன்னாள் எம்எல்ஏ ராஜ்குமார் மற்றும் அவர் கூட்டாளிகளை கைது செய்து வழக்கு தொடர்கிறது தமிழக போலீஸ். சிறிது காலம் ஜெயிலில் இருந்த ராஜ்குமாரும் அவர் கூட்டாளிகளும் இப்போது ஜாமீனில் வெளியே சுதந்திரமாக சுற்றிக் கொண்டிருக்கிறார்கள்.
18 மாசம் முன்னால இந்த கொடூரமான இந்த பிள்ளைய பலாத்காரம் செஞ்சு கொன்ன அந்த அவங்க இப்ப ஜாமியத்துல வெளியில நிக்கிறதா நாங்களுக்கு தெரியும். ஆனா இந்த கேஸுக்கு யாரு வித பலமும் இப்ப கவர்மெண்ட் கொடுக்கல.
1.5 ஆண்டிற்கு முன்னால் பதிவு செய்யப்பட்ட இந்த வழக்கில் எந்த முன்னேற்றமும் இல்லை.
1.5 வருஷம் கிடையாது. இதுவரை அந்த எம்எல்ஏனுடைய அதிகாரத்தை உபயோகித்துக் கொண்டு கேஸினுடைய எந்த விதமான தீர்மானம் இதுவரை வராம இருக்கு.
கேஸ் நடந்துச்சு. அதுல பந்தப்பட்டவங்களை எல்லாம் அரெஸ்ட் பண்ணி ஜெயில வச்சாங்க. அவங்க ஜாமீன்ல வெளியே நிக்கிறாங்க. அந்த கேஸ் இதுவரை ஒரு தீர்மானம் ஆகாம அப்படியே நழுவி நழுவி போய்கிட்டு இருக்கு.
குற்றவாளிகள் என்று சந்தேகப்பட்ட அனைவரும் சட்டத்தை பார்த்து சிரித்துக் கொண்டு சுதந்திரமாக சுற்றி வருகிறார்கள்.
இந்த குடும்பத்திற்கும் ஒரு பாலியல் கொலை நடந்துச்சுங்கிற நிலையில அந்த சத்யா என்ற குடும்பத்திற்கும் அந்த பிள்ளைக்கும் நீதி கிடைக்கிறதுக்கு வேண்டி சட்டத்தில மதிப்புக்குரிய தமிழகத்தினுடைய அரசாங்கம் விடப்பட்டு எவ்வளவு சீக்கிரம் இந்த கேஸ தீர்வு காண முடியுமோ அப்படி தீர்வு கண்டு தண்டனையை வழங்க வேண்டும் என்று வார்டு உறுப்பினர் என்ற முறையில் கேட்டுக்கொள்கிறேன்.
இன்னும் எத்தனை சந்தியா இது போன்ற மனிதர்களால் பாழாக்கப்பட்டிருக்கிறார்களோ என்று கோபத்தின் உச்சியில் இருக்கின்றனர் பீர்மேடு மக்கள். பீர்மேட்டைச் சேர்ந்த சந்தியாவிற்குத்தான் நியாயம் இன்னும் கிடைக்கவில்லை. சந்தியா போன்று மற்ற அப்பாவி பெண்களையாவது இது போன்ற கொடியவர்களிடமிருந்து காப்பாற்றுமா இந்த சட்டம்? பெண்களுக்கு எதிரான வன்கொடுமை குற்றங்கள் தொடர்ந்து நடந்து கொண்டிருப்பது ஒரு சாபம்னா, பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் மீதான வழக்குகள் கூட ஒரு முடிவுக்கு வராம இழுத்துக்கிட்டே போறது இன்னும் வேதனை.
நியாய விலைக்கடைகள், அதாவது ரேஷன் கடைக்கு நாம ஒரு பொருள் வாங்கலாம்னு போனா அங்கு வேலை செய்யற ஒரு ஊழியர் அந்த பொருள் ஸ்டாக் இல்லைன்னு சொல்றத பார்த்திருப்போம். இது மாதிரி பல முறை நாம எல்லாரும் பொருள் இல்லாம அனுப்பப்பட்டிருக்கோம். சரி, உண்மையாவே ஸ்டாக் இருக்காதா அல்லது அந்த பொருள் தவறா பயன்படுத்தப்படுகிறதா? அப்படி ஏமாற்றுபவருக்கு என்ன தண்டனை?
அரசு நியாய விலைக் கடை அப்படிங்கிறது வந்து பொதுமக்களுக்கு ரொம்பவும், அதுவும் வந்து அரசாங்கத்தால் தரக்கூடிய மலிவு விலையில் தரக்கூடிய பொருட்கள் வந்து அத்தியாவசியம்னு கருதுற அந்த வர்க்கத்துக்காக பொருட்கள் வந்து கொடுக்கப்படுகிறது. அப்படிப்பட்ட பொருட்களுடைய கொடுக்கும் நோக்கமே எந்த நபருக்கு குடும்ப அட்டையில என்ன அளவுங்கிறதெல்லாம் குறிப்பிடப்பட்டு அந்த அடிப்படையில அவங்களுக்கு அந்த பொருள் போய் சேரணுங்கிறதுக்காக ஒரு மைய இடத்திலிருந்து விநியோகம் செய்யப்படுகிறது. ஒவ்வொரு கடைக்கும் இத்தனை ரேஷன் கார்டு, இந்த ரேஷன் கார்டுக்கு இவ்வளவு சர்க்கரை, இவ்வளவு எண்ணெய் அப்படிங்கிற அத்தியாவசிய பொருட்கள் எல்லாம் என்ன தேவைப்படுகிறதோ அதெல்லாம் ஒரு கணக்கெடுக்கப்பட்டு கொடுக்கப்பட்டு வருகிறது. அப்படிப்பட்ட சூழல்ல அங்கு பணிபுரியும் நபர்கள், அந்த பணியாளர்கள் பொதுமக்களுடைய கணக்குக்காக வரக்கூடிய அந்த பொருட்களை அவங்க பதுக்கிறதும், அதை வேற ஒரு இடத்துல வந்து விற்கிறதுக்காக கள்ள மார்க்கெட்ல, பிளாக் மார்க்கெட்ல விற்கிறதுக்காக கூடுதல் விலைக்காக கொடுக்கறதும் சட்டப்படி குற்றமாகும். இது வந்து எசென்சியல் கமாடிட்டிஸ் ஆக்ட் 1955 அப்படிங்கிற சட்டத்தின் அடிப்படையில வந்து அந்த குற்றச்செயல் வழக்காக பதிவு செய்யப்படுகிறது. இது வந்து ஒவ்வொரு மாவட்டத்திலையும் அதுக்குன்னு சொல்லி ஒரு ஆய்வாளர் இருக்கிறாரு. அதற்கு 2 எஸ்பிஸ் இருக்காங்க த்ரூ அவுட் the state. அவங்க இந்த சட்டப்பிரிவுல வந்து வழக்கு பதிவு செஞ்சு அந்த அடிப்படையில நீதிமன்றத்துக்கு கைது செய்யப்பட்டு அந்த நபர்கள் அனுப்பப்பட்டால் முதல் குற்றமாக இருக்கும் பட்சத்தில் அது வந்து ஒரு 3 மாத காலம் வரை அவருக்கு சிறை தண்டனை கொடுக்கப்படுகிறது. மீண்டும் அது தொடர்ச்சியாக அதே குற்றம் செய்யப்படுமேயானால் 6 மாத காலத்திலிருந்து 7 ஆண்டுகள் வரை சிறை தண்டனை வழங்கப்படுகிறது. இப்பெல்லாம் இந்த மாதிரி ரேஷன் அரிசியோ பொருளையோ எங்கேயோ பதுக்குறாங்க, கடத்துறாங்க, டிரான்ஸ்போர்ட் பண்றாங்க, கள்ள மார்க்கெட்ல கூடுதல் விலைக்கு விற்கிறாங்க அப்படிங்கிற விஷயங்கள்ல வந்து மீண்டும் மீண்டும் குற்றங்கள் பதியப்படுமேயானால் சம்பந்தப்பட்ட நபர்கள் வந்து ஓராண்டு கால குண்டர் தடுப்பு சட்டத்தின் கீழே வந்து வழக்கு பதிவு செய்யப்பட்டு அவர் சிறையில் அடைக்கப்படுகிறார். இதற்கான உத்தரவை வந்து கமிஷனரேட்டா இருந்தா சிட்டி போலீஸ் கமிஷனரும், மற்ற மாவட்டங்கள்ல ஆன் ரெக்கமெண்டேஷன் அந்த ஸ்பான்சரிங் அத்தாரிட்டின்னு சொல்ற அந்த ஆய்வாளர் கொடுக்கக்கூடிய அந்த அடிப்படையாக வைத்து டீடைனிங் அத்தாரிட்டியாக கமிஷனரும், மாவட்டங்கள்ல மாவட்ட ஆட்சியரும் அவங்க உத்தரவு பிறப்பிக்கிறாங்க. இந்த அடிப்படையான விஷயம் என்னவென்றால், மக்களுக்காக போய் சேர வேண்டிய ஒரு மளிகை பொருட்கள், அத்தியாவசிய பொருட்கள் அந்த மக்களுக்கு போகணும். அந்த அடிப்படையில தான் கணக்குகள் எழுதப்பட்டு அரசாங்கத்துக்கு தெரிவிக்கப்பட்டு தேவையான பொருள் தெரிவிக்கப்பட்டு கூடுதல் விலைக்கு வாங்கி அதை குறைவான விலைக்கு கொடுத்துட்டு வர்றாங்க. ஆகவே சட்டம் மிக கடுமையாக இப்படிப்பட்ட வழக்குகளை பார்க்கிறது.
ரேஷன் கடையில ஏமாற்றப்பட்டா நமக்கு என்ன நிவாரணம்னு பார்த்தோம். மீண்டும் வேறொரு வழக்கோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.